Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அனல் இருபத்தி அனல் இருபத்தி நான்கு. காலையில் குளித்து முடித்து குளியலறையில் இருந்து ஈர கூந்தலோடு உடையை சரி செய்தவாறே வெளியில் வந்தவள் அப்போதே உடற்பயிற்சி முடித்து குளியலறையை நோக்கி வந்த ஆரோனின் மேல் மோதி அப்படியே நின்றாள் ரித்தி. இதை கொஞ்சமும் எதிர்பாராமல் அதிர்ந்தவள் நேற்றைய ஆரோனின் பேச்சில் உண்டான பதட்டத்தோடு அவனின் முகம் பார்க்காமல் பார்வையை தடைத்து கொண்டு சட்டென ரித்தி அங்கிருந்து நகர முயல அதே நேரம் ஆரோனும் அந்த பக்கமாக நகர்ந்திருந்தான். இதில் இருவருமே ஒருவரின் வழியை மற்றவர் மறித்தது போல் நிற்க மீண்டும் வேகமாக மற்றொரு பக்கம் நகர்ந்தவள் ஆரோனும் அதே பக்கம் நகரவும் திடுக்கிட்டு நிமிர்ந்து அவன் முகம் பார்க்க கேள்வியாக அவள் முகத்தை பார்த்தான் ஆரோன். அந்த பார்வையைக் கண்டவள் எங்கே இதையும் வேண்டுமென்றே செய்வதாக தவறாக நினைத்து விடுவானோ என்று தோன்றிய பயத்தோடு இல்ல நான் தெரியாம என்று தடுமாறியவளை ஒற்றை புருவத்தை உயர்த்தி பார்த்தவன் உனக்கு மறுபடியும் திக்குதே என்றான் இதழ்கள் இகழ்ச்சியாக வளைய ஆரோன். அதில் ஆ என்று அவனின் வார்த்தையிலும் பாவனையிலும் திகைத்தவள் வேகமாக திக்காமல் அவனுக்கு பதில் சொல்ல முயல இப்போது முன்பை விட மோசமாக அவளுக்கு வெறும் காற்றுதான் வந்தது. அதில் உண்டான கேலி புன்னகையோடு இப்போ ட்ரீட்மெண்ட் கொடுத்தே ஆகணும், வேற வழியில்ல என்றவன் ரித்தி அவன் வார்த்தையை உணர்ந்து விலகும் முன்பே அவளின் இடையில் கை கொடுத்து தன்னோடு சேர்த்து அணைத்து பிடித்திருந்தவன் அவளின் இதழை தன் வசமாக்கி கொண்டிருந்தான் ஆரோன். இதில் அதிர்ந்து விலக முயன்றவளின் எந்த முயற்சியும் அவனிடம் பலனளிக்கவில்லை. அவளின் அத்தனை திமிரலையும் தன் அழுத்தமான ஒற்றை பிடியில் ஒன்றும் இல்லாமல் செய்திருந்தவனிடமிருந்து விலக முடியாமல் ரித்திக்கு விழிகள் கலங்கியது. அதில் உண்டான கோபத்தோடு எப்படியாவது ஆரோனிடமிருந்து விலக எண்ணி நோ என்று அழுத்தமான குரலோடு தன் இரு கைகளையும் அவன் மார்பில் வைத்து ஒருவித வேகத்தோடு தள்ளினாள் ரித்தி. அதை எதிர்பார்க்காததனால் சட்டென பின்னால் நகர்ந்தவன் அவளை கோபமாக பார்த்தவாறே முன்னே வர முயல மீண்டும் நோ என கத்தியபடியே கையை அவன் மார்பில் வைத்து தள்ளினாள் ரித்தி. அதில் கைகள் காற்றில் அலைப்பாய நோ என்ற அலறலோடு வேகமாக எழுந்து அமர்ந்தவள் மூச்சு வாங்க சுற்றும் முற்றும் பார்க்க அந்த அறையிலோ அவளை தவிர வேறு யாருமே இல்லை. இதில் ஆரோனை காணாமல் வேகமாக பார்வையை சுழற்றியவள் தன் கைகள் இன்னும் நீண்டிருப்பதைக் கண்டு குழப்பமாக யோசனையுடன் அந்த அறையை விழிகளால் வலம் வர அப்போதே அவளுக்கு இதெல்லாம் வெறும் கனவு என்பதும் இப்போது வரை அவள் உறங்கிக் கொண்டிருந்த சோஃபாவில் இருந்து இறங்காததும் புரிந்தது. அதில் உண்டான நிம்மதியோடு மார்பில் கை வைத்தபடி அமர்ந்து விட்டவளுக்கு இன்னும் கூட அது கனவென நம்ப முடியவில்லை. இரவு முழுக்க ஆரோன் பேசியதை எண்ணி உண்டான பயத்தோடே படுத்திருந்தவளுக்கு இப்போது அதுவே கனவில் வந்திருப்பதும் புரிந்தது. ஆனாலும் அதில் உண்டான படபடப்பு கொஞ்சமும் அவளுக்கு குறையவில்லை. நீ இவ்வளவு பயப்பட எல்லாம் அவசியமே இல்லை. அவங்க உன்கிட்ட அப்படியெல்லாம் நடந்துக்க மாட்டாங்க, சும்மா மிரட்டுறாங்க என ரித்தியின் மனசாட்சி அவளை அமைதிப்படுத்த முயன்றது. ஏன் நடந்துக்க மாட்டாங்க? அன்னைக்கும் நான் அப்படிதான் நினைச்சு சாதாரணமா இருந்தேன். ஆனா அப்படி நான் எதிர்பார்க்காத போது என்றவள் அன்றைய நினைவில் அதற்கு மேல் பேச முடியாமல் திணற, அது வேற, அது மத்தவங்க முன்ன நடிக்கிறதுக்கு செஞ்சது. நீ தனியா இருக்கும்போது உன் முகத்தை நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டாங்க, பயப்படாம இரு என்றது மீண்டும் மனசாட்சி. அதுவும் சரிதான் என தோன்றவும் ஏதோ ஒரு யோசனையோடு தலையசைத்தவளுக்கு பின் நேற்று ஆரோன் அவளிடம் பேசியது நினைவுக்கு வரவும், அப்புறம் ஏன் நேத்து அப்படி பேசினாங்க என்றாள் கலக்கமாக ரித்தி. ம், பின்ன நீ செய்யற வேலைக்கு வேற எப்படியெல்லாம் பேசுவாங்களாம்? அதான் போகணும்னு முடிவு செஞ்சுட்ட இல்ல, அமைதியா யாருக்கும் தெரியாம எழுதி வச்சுட்டு கிளம்பி வேண்டியதானே, அதை ஏன் அவங்க கிட்ட போய் கொடுத்த? அதான் அப்படி பேசி உன்னை பயப்படுத்தினாங்க என்றது மனசாட்சி. ஆ, சொல்லாம போறதா? ஆத்தி, அப்புறம் அவ்வளவுதான், நான் எங்க போனாலும் தேடி வந்து சாமி ஆடிடுவாங்க. அதுக்கு பயந்துதான் சொல்லிட்டே போக நினைச்சேன். ஏற்கனவே அவங்க விருப்பம் இல்லாம ஒரு தப்பு செஞ்சுட்டேன். அதை சரி செய்ய நினைக்கும் போது அதே போல இன்னொரு தப்பு செஞ்சிடக்கூடாது இல்லையா என்றாள் ரித்தி. அதுவும் சரிதான், நீ சொல்லாம கிளம்பினா பிரச்சனை தீருவதற்கு பதில் அதிகமாக தான் ஆகும். சரி விடு, நீ இவ்வளவு பயப்பட வேண்டிய அவசியம் எல்லாம் எதுவும் இல்லை, அமைதியா இரு, எதுவும் நடக்காது என்றது மீண்டும் மனசாட்சி. அதில் கொஞ்சமாக தெளிந்தவள் எழுந்து குளியலறைக்கு சென்று தயாராகி கீழிறங்கி சென்றாள். என்னதான் இவ்வளவு நேரம் மனதோடு பேசி ஒரு முடிவுக்கு வந்திருந்தாலும் அந்த கனவின் தாக்கமும் படபடப்பும் இன்னும் ரித்திக்கு மிச்சம் இருந்தது. அதில் உண்டான கலக்கத்தோடு படி இறங்கி கொண்டிருந்தவள் அலைபேசியில் பேசியவாறே மேலேறி வந்து கொண்டிருந்த ஆரோனை கவனிக்காமல் சரியாக அவன் வழியை மறித்தது போல் வந்து நிற்க, கிட்டத்தட்ட மோதுவது போல் வந்து நின்ற பிறகே ஆரோனை கவனித்திருந்தவள் திகைப்போடு விழியை உயர்த்த ஆரோனும் கேள்வியாக அவளையேதான் பார்த்து கொண்டிருந்தான். அந்த பார்வையும் இந்த காட்சியும் சற்று முன் அவளுக்கு வந்த கனவை நினைவுபடுத்த வேகமாக ஆரோனுக்கு வழிவிட்டு விலக முயன்றாள் ரித்தி. அவளின் போதாத நேரமோ என்னவோ ஆரோனும் அதே பக்கம் விலகி நிற்க மீண்டும் இருவரும் வழியை மறித்தது போல் வந்து நின்றனர். இதில் மீண்டும் ஆரோனின் முகத்தை நிமிர்ந்து பார்க்கும் தைரியம் இல்லாமல் போக வேகமாக எதிர்பக்கம் நகர்ந்தாள் ரித்தி. இப்போது ஆரோனும் அதே பக்கம் நகர்ந்திருக்க கனவில் கண்ட காட்சி நிஜத்தில் நடப்பதைக் கண்டு உண்டான நடுக்கத்தோடு நின்றிருந்தவளின் முகத்தின் அருகே சொடக்கிட்டு தன்னை நிமிர்ந்து பார்க்க செய்தவன், இப்படியே விளையாடிட்டு இருக்கதான் போறோமா இல்ல வழி விடுவியா என்றான் ஆரோன். அதில் மனமெங்கும் கனவில் நடந்தது போல் எதுவும் நடந்துவிடக்கூடாதே என்ற பயத்தில் இருந்தவள் ஆ என்று மொழி மறந்தது போல் அவனை பார்த்து விழிக்க பொறுமையற்று ஒரு மூச்சை வெளியேற்றியவன் ரித்தியின் இருபக்க தோளை பிடித்து அவளை தன் வழியில் இருந்து தள்ளி நிற்க வைத்துவிட்டு மேலேறி சென்றான். அவன் சென்ற சில நொடிகள் கடந்த பின்பும் மனதின் நடுக்கம் கொஞ்சமும் குறையாமல் நின்றிருந்தாள் ரித்தி. இதையெல்லாம் எதேச்சையாக வரவேற்பறைக்கு வந்து கொண்டிருந்த இளவரசியும் வேலனும் பார்த்திருந்தனர். அரசிக்கு அனைத்து வேலைகளையும் செய்து கொண்டிருந்த ரித்தியின் முகம் இன்று வழக்கத்திற்கு மாறாக இருப்பது போல் அரசிக்கு ஒரு எண்ணம். அதில் யோசனையாக ரித்தியின் முகத்தையே கவனித்துக் கொண்டிருந்தார் அரசி. இத்தனை பணிவிடைகளை செய்பவளின் முகத்தில் கொஞ்சம் கூட சலிப்போ எரிச்சலோ ஒரு நாளும் தெரிந்ததில்லை. ஆரம்பத்தில் வெளிப்படுத்தவில்லை என்றாலும் ஏதோ ஒரு தருணத்தில் ஏதோ ஒரு மனநிலையில் வார்த்தைகளில் இல்லை என்றாலும் செயலிலோ முக சுழிப்பிலோ அது வெளிப்பட்டுவிடும். அதுபோல் எதுவும் இல்லாமல் ரித்தி அனைத்தையும் செய்து கொண்டிருக்க நிதானமாகவே அவளையே தான் தொடர்ந்து கொண்டிருந்தது அரசியின் விழிகள். இங்கு வந்த பிறகு தன் மகளோ பேத்தியோ கூட இதையெல்லாம் அவருக்கு செய்ய முயலவில்லை. அத்தோடு ரித்தி அறைக்குள் இது போன்ற வேலைகளை செய்ய வந்தபோதும் ஒரு அவஸ்தையான முகபாவத்தோடு அவர்கள் அங்கிருந்து நகர்வதையும் கவனித்திருந்தவருக்கு ரித்தியை இதை செய்தே தீர வேண்டும் என யாரும் வற்புறுத்தாத போதும் அவளே முன்வந்து செய்வது ஒருவித தாக்கத்தை அவரே அறியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அரசியினுள் விதைத்திருந்தது. தனக்குள் நடக்க துவங்கி இருக்கும் லேசான மாற்றத்தை பற்றி அறியாமல் ரித்தியையே கவனித்துக் கொண்டிருந்தார் அரசி.
எவ்வளவு நேரம்தான் அவரும் அறைக்குள் எதுவும் செய்யாமல் படுத்திருக்க முடியும்? தினமும் மாலையில் அரசியின் அறைக்கு வந்து அவரோடு சேர்ந்து தேநீர் அருந்தியவாறே சிறிது நேரம் பேசுவதை வழக்கமாக்கிக் கொண்டிருந்தார் சக்கரவர்த்தி. அந்த கொஞ்ச நேரம் இருவருக்கும் இனிமையாக போகும். அதன்பின் அவரும் என்னதான் செய்வார்? இப்போது இருக்கும் அலைபேசியே உலகம் என அதனுள் மூழ்கி போகும் போதையும் அவருக்கு இல்லையே. தொலைக்காட்சியில் வரும் நாடகங்களையும் அவர் பார்ப்பதில்லை. வீட்டை பொறுப்பாக பார்த்து கொண்டு வேலைக்கு இருப்பவர்களை கவனித்து கொண்டுமே பழகிவிட்டவருக்கு எதுவும் செய்யாமல் இப்படி படுத்தே இருப்பது ஒருவித மன அழுத்தத்தை கொடுக்க, அதை அதிகமாக்குவது போல் அவ்வப்போதான இளவரசியின் நடவடிக்கைகள் இருக்க, இதிலிருந்து மனதை திசை திருப்ப எண்ணி இந்த அறைக்குள் அடிக்கடி வரும் ஒரே ஜீவனான ரித்தியை அவளறியாமல் படிக்க முயன்றார் அரசி. தன் இத்தனை வருட அனுபவத்தில் அவரால் மனிதர்களை எளிதாக படிக்க முடிந்தது. இத்தனை நாள் இருந்த விருப்பு வெறுப்பு எனும் கண்ணாடியை சற்று தனியே கலட்டி வைத்துவிட்டு ரித்தியை பார்த்தவருக்கு முதலில் தோன்றிய எண்ணம், இவ அன்பரசி பொன்னா இல்லாம இருந்திருக்கலாம் என்பதாகத்தான் இருந்தது. அந்த அளவுக்கு அன்பரசியின் மகள் என்பதை மறந்து பார்க்கும்போது ரித்தியின் பல நல்ல குணங்கள் கண்முன் வந்து நின்றது. அதே அளவுக்கு ரிஷியும் பம்பரமாக சுழன்று அனைத்தையும் செய்வதை கவனித்தவருக்கு சரியான நபரை தவறான தருணத்தில் சந்தித்த ஒரு உணர்வுதான் மனதினுள் எழுந்தது. அதே நேரம் இவர்கள் இருவரையும் இளவரசி விடாமல் சீண்டிக் கொண்டே இருப்பதும் அதை கொஞ்சமும் கண்டு கொள்ளாமல் இவர்கள் கடந்து செல்வதும் கூட புரிய, ஒரு நேரம் இல்லை என்றாலும் ஒரு நேரம் யாருக்காக இருந்தாலும் கோபம் வரும் என்றாலும் அதை அவர்கள் வெளிப்படுத்திக் கொள்ள விரும்பாமல் அமைதியாக கடப்பதும் கூட புரிந்தது. இதெல்லாம் அவர்கள் செய்த தவறுக்கான தண்டனை என்றே அவர்கள் நினைத்து அமைதியாக இருப்பதும் புரிய முதன் முறையாக அவர்கள் இருவரின் மேலும் அரசிக்கு அனுதாபம் தோன்றியது. இதுவே எப்போதும் போல் இயல்பாக நடமாடிக் கொண்டிருந்தால் அரசிக்கு இத்தனை சீக்கிரம் புரிந்து இருக்குமா? இல்லை இப்படியே புரிந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவமும் வந்திருக்குமா என்றால் நிச்சயம் இல்லை என்பதுதான் பதிலாக இருக்கும். ஆனால் இன்று தனக்கு அத்தனை பணிவிடைகளையும் செய்வதால் மட்டுமல்ல, ஏதாவது ஒரு வழக்கத்திற்கு மாறான சூழ்நிலைதான் பல நேரங்களில் பெரிய விஷயங்களை நமக்கு சட்டென உணர்த்திவிட்டிருக்கும். அரசிக்கும் அப்படியான ஒரு சூழ்நிலையாகத்தான் இந்த நேரம் அமைத்தது. அதற்காக அபியின் வாழ்க்கையை பற்றி மறந்து மனதார அவர்களை இந்த வீட்டு மருமகள்களாக ஏற்றுக்கொள்ள அவரால் முடியாதுதான் என்றாலும் கோபம் எனும் முகமூடி அணிந்து அவர்களை பார்த்து இருவரும் என்ன செய்தாலும் சிடுசிடுத்து கொண்டிருந்ததை முற்றிலும் நிறுத்தி கொண்டிருந்தார் அரசி. அரசியின் இந்த மாற்றத்தை சக்கரவர்த்தி கவனித்துக் கொண்டுதான் இருந்தார். அவர் எதிர்பார்த்ததும் இதுதானே. இவராக ஏதாவது சொன்னால் நிச்சயமாக அது அன்பரசியின் மகள் என்பதற்காக இவர் செய்யும் சிபாரிசாகத்தான் தோன்றும் என்றே அமைதியாக இருந்தவர் இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அனைத்தும் சரியாகும் என்ற நிம்மதியோடு இருந்தார்.
அன்று ஆரோன் மற்றும் அவி அலுவலகத்தில் இருந்து வீடு திரும்ப இரவு வெகு நேரமாகி இருந்தது. அவர்களின் வரவுக்காக ரிஷி வாயிலேயே பார்த்தபடி காத்திருக்க அவளுடன் அமர்ந்திருந்தாள் ரித்தி. அபியும் வேலனும் ஏதோ ஒரு படத்தை பார்த்து கொண்டிருக்க அவர்களுக்கு அருகில் அமர்ந்திருந்தாலும் இளவரசியின் மொத்த கவனமும் சற்று தள்ளி அமர்ந்திருந்த இவர்கள் இருவரின் மேல்தான் இருந்தது. அதே நேரம் சோர்வாக ஆரோன் மற்றும் அவி வீட்டிற்குள் நுழைய வேகமாக சென்று அவியின் கையில் இருந்த கோப்பை வாங்கினாள் ரிஷி. அதில் பின்னங்கழுத்தை சோர்வோடு தேய்த்தபடியே, சாப்பிட என்ன இருக்கு ரிஷி என்றான் அவி. ஆப்பம், குருமா, சப்பாத்தி, பன்னீர் பட்டர் மசாலா இருக்கு. உங்களுக்கு வேற எதுவும் வேணுமா சொல்லுங்க, சீக்கிரம் செஞ்சு கொடுக்கறேன் என்றவளை மறுப்பாக பார்த்தவன், என்ன இருக்கோ அதை கொடு, செம்ம பசி, மதியம் கூட சாப்பிடல, ஜூஸ் மட்டும்தான் குடிச்சேன் என்றான் அவி. ஓ, இதோ எடுத்து வைக்கிறேன் என தன் கையில் இருந்த கோப்பை அருகில் இருந்த அலங்கார மேசை மேல் வைத்துவிட்டு வேகமாக சமையலறைக்குள் சென்றாள் ரிஷி. உணவு மேசையை நோக்கி நகர்ந்தவாறே, உனக்கு வேற எதுவும் வேணுமா ஆரு என்றான் அவி. ம்ஹும் என்று மறுப்பாக தலையசைத்தபடியே அவியோடு சென்று அமர்ந்தான் ஆரோன். இருவருக்குமான உணவை எடுத்து வைக்க துவங்கினாள் ரிஷி. இதில் எதிலுமே கலந்து கொள்ளாமல் அதுவரை ரிஷியோடு இருந்த ரித்தி அவர்கள் உள்ளே வந்ததும் மெல்ல விலகி சென்று வேறு வேலையை பார்த்து கொண்டிருக்க நாளை நடக்கவிருக்கும் ஒரு முக்கிய பேச்சுவார்த்தை பற்றி கலந்தாலோசித்தபடியே சாப்பிட்டு கொண்டிருந்தனர் இருவரும். அந்த ஃபைல் எங்க அவி? அதுல தான் எல்லா முக்கியமான தகவலும் இருக்கு. கிட்டத்தட்ட நம்ம ஆறு மாச உழைப்பு அது. நாளைக்கு அதுக்கான பலன் நமக்கு கிடைச்சிடும் என்றான் ஆரோன். அது என்கிட்ட தான் இருக்கு, don't worry, நம்ம உழைப்புக்கான பலனை மூணு பங்கா எடுத்துடலாம் என்று சொல்லி சிரித்தான் அவி. இதையெல்லாம் இளவரசி கவனித்துக் கொண்டுதான் இருந்தார். ரிஷி அவிக்கு இடையிலான சுமூக உறவும் பேச்சும் அவருக்கு பார்த்ததும் புரிந்தது. இருவருக்கும் இடையில் அனைத்தும் சரியாகிவிட்டதும் புரிய ஆரோனும் ரித்தியும் இப்போது வரை விலகி இருப்பதும் சாதாரண பார்வை பரிமாற்றம் கூட அவர்களுக்குள் இல்லாததும் அவருக்கு தெளிவானது. இதற்கிடையில் படம் பார்த்து கொண்டிருந்த வேலன் சற்று தள்ளி நின்று அங்கிருந்த சுவரில் அலங்காரத்திற்கென அடுக்கி வைத்திருக்கும் கலைப்பொருட்களை துடைத்து இடமாற்றி வைத்து அழகு பார்த்து கொண்டிருந்த ரித்தியை திரும்பி பார்த்து, ஏய் இங்க வா என்றார். அதில் அவரின் அழைப்பில் உண்டான முக சுணக்கத்தோடு அவர் அருகில் வந்தவளை பார்த்து, நல்ல சூடா மிளகு தட்டி போட்டு ரெண்டு பால் கொண்டு வா, ஆடி அசைஞ்சு வராம சீக்கிரமா எடுத்து வா என்றார் அதிகார குரலில் வேலன். அதற்கு ஒரு தலையசைப்போடு ரித்தி அங்கிருந்து நகரவும் சாப்பிட்டு முடித்து மேலே செல்ல முயன்ற ஆரோன் அவர்களை திரும்பி பார்த்து, உங்களுக்கு ஏதாவது வேணும்னா வேலை செய்யறவங்க கிட்ட கேளுங்க மாமா, அதுவும் இப்படி இல்லை, அவங்களுக்கான மரியாதையோடு கேளுங்க என்றான் ஆரோன். இப்படி ஆரோன் பேசியது, அதுவும் ரித்தியை வேலை சொன்னதற்காக தன்னை பேசியது துளியும் பிடிக்காத வேலன், ஏன் இவ செஞ்சா என்னவா என்றார் எரிச்சலும் ஆத்திரமுமான குரலில். மரியாதை இப்போதான் சொன்னேன், பார்த்து பேசுங்க என்று அழுத்தத்தோடு வந்தது ஆரோனிடம் இருந்து பதில். இவளுக்கெல்லாம் என்ன மரியாதை? இவ அம்மா செஞ்சது எல்லாம் மறந்து போச்சா? நான் வேணும்னா உனக்கு ஞாபகப்படுத்தவா என்றார் நக்கலாக வேலன். உங்களுக்கு அந்த சிரமமே வேண்டாம், எனக்கு ஞாபக சக்தி நல்லாவே இருக்கு என்று அவரை விட நக்கலாக பதிலளித்தான் ஆரோன். ஆனா பார்த்தா அப்படி தெரியலையே. அந்த அன்பரசி பொண்ணுக்கு எதுக்கு மரியாதை? இந்த வீட்டு வேலையெல்லாம் செய்யறவ நான் சொல்ற வேலையையும் சேர்த்து செஞ்சா என்ன குறைஞ்சு போயிடுவாளா? இங்க சம்பளம் இல்லாத வேலைக்காரி தானே இவ என்றார் வேலன். You are right. Anbarasi மகளுக்கு நீங்க கொடுக்க வேண்டிய மரியாதை அவசியமில்லதான். ஆனா இந்த ஆரோன் மனைவிக்கு மரியாதை கொடுத்து தான் ஆகணும். அவ இந்த வீட்டு வேலைகளையும் தாத்தா பாட்டி வேலைகளையும் செய்யறான்னா அது இந்த வீட்டு மருமகளா செய்யறது. உங்களுக்கு ஏன் அவ வேலை செய்யணும்? இந்த வீட்டு விருந்தாளியா உங்களை கவனிக்க வேண்டியது எங்க கடமை. அதை எப்பவும் நாங்க சரியா செய்வோம் என்று வேலனிடம் பேசியவன் திரும்பி சமையலறையை பார்த்து, ராதா, மாமா கேட்டது போல சூடா பால் கொண்டு வாங்க என்றான் ஆரோன். இதில் தன்னை அவன் அவமானப்படுத்தி விட்டது போல் உணர்ந்த வேலன், அப்போ என்ன நீ வெளியாள்னு சொல்றியா என்றார் வேகமாக. அதற்கு ஆரோன் பதில் சொல்வதற்குள், ஏன்பா எல்லாத்தையும் இப்படி தப்பாவே புரிஞ்சுக்கிறீங்க, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க என்ற வேலனை கடிந்து கொண்ட அபி திரும்பி ஆரோனை பார்த்து, அப்பா பேசினது தப்புதான் அத்தான், நானே அவரை கண்டிச்சு இருப்பேன். எனக்குமே அவர் இவங்க கிட்ட பேசின விதம் பிடிக்கல. அதுக்குள்ள நீங்களே பேசிட்டீங்க, நான் அவருக்கு புரிய வைக்கிறேன், நீங்க போங்க அத்தான் என்றாள் அபி. அதில் அவ்வளவு நேரம் ஒருவித இறுக்கத்தோடு பேசிக் கொண்டிருந்தவன் அபியை பார்த்து புன்னகைத்து, யார் சொன்னா என்ன, சில விஷயங்கள் சங்கிலி தொடர் போல. அபி ஒருத்தரை அசைச்சா அது பல பேரை அசைக்கும், அது போலதான் இதுவும் என்று விட்டு சென்றான் ஆரோன். இங்கு நடப்பதையெல்லாம் நம்ப முடியாத அதிர்வோடு இளவரசி பார்த்து கொண்டிருக்க, உன்னை கட்டிக்கிட்டதுக்கு உன் பேச்ச கேட்டு இங்க உனக்காக வந்து உட்கார்ந்து இருக்கிறதுக்கு எனக்கு இதெல்லாம் தேவைதான். நான் பார்த்து வளர்ந்த பையன் என்னை பார்த்து நீ இந்த வீட்டு விருந்தாளின்னு சொல்றான், நீயும் கேட்டுட்டு அமைதியா இருக்க. அதெல்லாம் இல்ல, இவர் இந்த வீட்டுல ஒருத்தர்னு பேசி இருக்க வேண்டாம் நீ என்று இளவரசியிடம் பாய்ந்தார் வேலன். பா, இப்போதானே சொன்னேன், தேவையில்லாம பேசி பிரச்சனையாக்காதீங்க. அத்தான் பேசின விதம் வேணும்னா உங்களுக்கு தப்பா தெரியலாம், ஆனா பேசின விஷயம் தப்பில்ல. இப்போ கோபத்துல இருக்கீங்க, கொஞ்சம் பொறுமையா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே புரியும். இப்ப ரூமுக்கு போங்க என்றாள் அபி. பின் அவர்கள் மூவரும் அங்கிருந்து கலைந்து செல்ல வேகமாக ரித்தியை நெருங்கினாள் ரிஷி. இந்த அமர்க்களம் எல்லாம் துவங்குவதற்கு முன்பே அவி மேலேறி சென்று விட்டிருக்க இங்கு நடந்த எதுவுமே அவனுக்கு தெரியாமலே போனது.
ரித்தி, பாத்தியா ஆறு மாமா உனக்கு சப்போர்ட் செஞ்சு பேசுறாரு, அதுவும் அவங்க மாமா கிட்டேயே. கூடிய சீக்கிரம் எல்லாம் சரியாயிடும்னு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு என்று கண்கள் பணிக்க பேசியவளை ஒரு கசந்த முறுவலோடு பார்த்த ரித்தி, அது அவர் மரியாதைக்காக பேசினது ரிஷி, நீ அதுக்குள்ள அவசரப்பட்டு சந்தோஷமாகாத என்றாள் ரித்தி. சும்மா எதிர்மறையா மட்டும் யோசிக்காத, அவர் பேசினதை மட்டுமே நீ பாக்குற, அவர் பேசின விதத்தை நீ பார்க்கல என்றாள் ரிஷி. அதற்கு பதிலளிக்காமல், மாமா சிரிச்சு நீ பார்த்து இருக்கியா ரிஷி என்று திடீரென கேட்டவளை புரியாமல் பார்த்தவாறே இல்லை என தலையசைத்தாள் ரிஷி. இப்போ சிரிச்சாங்க, அந்த பொண்ணு கூட பேசும்போது சிரிச்சாங்க, இதுக்கு முன்னையும் அப்படி சிரிச்சு நான் பார்த்திருக்கேன் என்று வெறுமையான குரலில் சொன்னவளை வேதனையோடு பார்த்த ரிஷி தோளை ஆதரவாக பிடித்து சமாதானம் செய்ய முயல, நான் கூல் தான், நீ இதையே யோசிச்சு குழம்பிக்காத, எனக்கு எதிர்பார்ப்பே இல்லை ரிஷி, எதிர்பார்ப்பு இருந்தாதானே ஏமாற்றம் இருக்கும், நான் நல்லா தான் இருக்கேன், நீ மேலே போ, மாமா காத்திருப்பாங்க என்று விட்டு அங்கிருந்து நகர்ந்தாள் ரித்தி. அதில் ரித்தி சென்ற திசையையே கவலையாக சில நொடிகள் பார்த்திருந்து விட்டு ரிஷியும் சென்றுவிட முற்றத்தில் இருந்த தூணில் சாய்ந்து அப்படியே மடங்கி அமர்ந்தாள் ரித்தி. அவளுக்கு இப்போது அழுகையோ வருத்தமோ எதுவுமே தோன்றவில்லை. மனம் மட்டும் எதையோ பெரிதாக தூக்கி மேலே வைத்தது போல் கனத்தது. மறுநாள் காலை சீக்கிரமே அலுவலகம் செல்ல தயாராகி கீழிறங்கி வந்த ஆரோன் அங்கு வரவேற்பறையில் ரித்தி கையில் காஃபி கோப்பையோடு திருதிருத்து கொண்டு இருப்பதையும் இளவரசி அவளை கத்தி கொண்டிருப்பதையும் கண்டு அங்கு செல்ல, இளவரசிக்கு அருகில் நேற்று இரவு அவி கொண்டு வந்திருந்த கோப்பில் காஃபி சிதறி இருந்ததைக் கண்டு ரித்தியை திரும்பி பார்த்தான் ஆரோன்.